காலையில் எந்திரிச்ச உடனே இட்லி தோசைக்கு வந்து என்னடா சைட் டிஷ் வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு யோசனையாக இருக்குதுன்னா இது மாதிரி கண்டிப்பாக ஒரு சட்னி ரெசிபி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். வேர்க்கடலை வெங்காயம் தக்காளிலாம் வச்சு செஞ்சு தான் பாருங்களேன், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே பிடிக்கும். அவர் மட்டும் இல்லை, அவ்வளோ ஹெல்த்தியான chutney recipe. Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சுவையான இன்றைக்கி வேர்க்கடலை தக்காளி வெங்காயம்லாம் வச்சு சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. இந்த சைடு தோசை இட்லி ஊற்றிட்டு இந்த சைடு இந்த சட்னியை வச்சு தான் சாப்பிட்டு பாருங்கள், அப்படியே உள்ளக்க போயிட்டே இருக்கும். அவ்வளோ டேஸ்டியான சட்னி ரெசிபி. இதை வந்து ஒரு 5லேருந்து 6 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து இன்றைக்கி நான் வந்து வறுத்த வேர்க்கடலை வச்சு செஞ்சுக்கேன். வீட்டில் அப்படி வறுக்காத வேர்க்கடலை இருந்துச்சுன்னா அது எப்படி செய்யணும்னு சொல்லிட்டும் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க இந்த சட்னி ரெசிபி. எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கிட்டேன். அந்த ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் கொஞ்சம் சூடாகிட்ட பின்னாடி 2 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பை சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கடலைப்பருப்பு தீயாத அளவுக்கு பார்த்து வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த கடலைப்பருப்பு நல்லா வந்துட்ட பின்னாடி அதோட வந்து இப்போ வந்து வர மிளகா காரத்துக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ வர மிளகா வேணுமோ பார்த்துக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும் நான் சொன்ன அளவுகளுக்கு. இது வந்து ஒரு 6 வர மிளகாய் எடுத்துக்கிட்டேன். 6 வர மிளகாய் எடுத்துட்ட பின்னாடி அரை கப்பு வந்து வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன். அப்படி வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தால் ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு மிதமான சூட்டில் வதக்கிக்கோங்க. இது வந்து வறுத்த வேர்க்கடலைனால சும்மா 1 நிமிஷம் வறுக்கலாம் கூட போதுங்க. ஏன்னா இது ஏற்கனவே வந்து ரோஸ்டடு தான். அதனால் நல்லா தோல்லாம் உரிச்சிட்டு நல்லா இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதோட வந்து வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருந்தேன். அதை வந்து ரஃப்பாக சாப் பண்ணி இதோட சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த வெங்காயம் கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணும்னு தேவையில்லை, ஒரு லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் கலர் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வேர்க்கடலையில் வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குது. ஹார்ட் பேஷண்டாக இருந்தாலும் சரி, டயபெட்டிக் பேஷண்டாக இருந்தாலும் சரி, ஈவன் பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு, ஹேருக்கு, ஸ்கின்னுக்கு, ஸ்கேல்புக்கு எல்லாத்துக்குமே இந்த வேர்க்கடலை அவ்வளோ நன்மைகள் உள்ளது. கண்டிப்பாக உணவுகளில் எடுத்துக்கோங்க வேர்க்கடலை. அதோட ஒரு தக்காளி பழம், பெரிய சைஸ் தக்காளி, அது ஒன்று சேர்த்துக்கிட்டு இதோட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி ஒரு அளவுக்கு அரை பாகம் வெந்தட்ட பின்னாடி வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கட்டும். ஓரளவுக்கு அரை பாகம் வெந்துட்ட பின்னாடி இதோட தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிட்ட பின்னாடி ஒரு சின்ன சைஸு புளி, ஒரு கோழி குண்டு அளவுக்கு சைஸுக்கு புளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு அரை பாகத்து வெந்துருச்சு இல்லையா, இப்போ புளியை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிட்டு இப்போ வந்து நம்மளுக்கு இந்த புளி தக்காளியெல்லாம் ஒன்றா முழுமையாக வேகிறதுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா இப்படி வதக்கி விட்டுக்கலாம். ஆறிட்ட பின்னாடி என்ன செய்யலாம்னா, நல்லா ஆற விட்டுட்ட பின்னாடி பெரிய மிக்சி ஜாரில் நான் இதை போட்டு சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா சின்ன ஜாரில் இது பத்தாது இல்லையா, வெங்காயம் தக்காளிலாம் அரைக்க ஒன்றா, அதனால் நான் பெரிய ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிட்டேன்.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சிட்டு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். எவ்வளோ நம்மளுக்கு சட்னிக்கு தண்ணி தேவைப்படுதோ. ஆனால் இந்த சட்னி வந்து கொஞ்சம் செமி சாலிடாக இருந்துச்சுன்னா தாங்க நல்லாயிருக்கும். ஸோ அது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்சிட்டு வந்துட்ட பின்னாடி இது மாதிரி கொர கொரப்பாக இருக்கும். அதோட இப்போ வந்து நான் ஒரு டம்ளர் தண்ணி 100 ml தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். அந்த நம்ம எந்த இதில் வதக்கணுமோ அதில் வந்து அந்த பேனை வந்து நல்லா அலசிட்டு இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு பின்னாடி வந்து நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இது மாதிரி சட்னி ரெசிபி கண்டிப்பாக சேர்த்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப விரும்பி எல்லாருமே சாப்பிடுவாங்க உங்கள் வீட்டில், குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு சட்னி கொஞ்சம் கட்டியாக இருக்கு இல்லையா, அதோட வந்து தண்ணி 2வது டம்ளரையும் சேர்த்துக்கிட்டேன். மொத்தம் நான் 3 டம்ளர் 300 ml தண்ணி சேர்த்துக்கிட்டேன் இந்த சட்னிக்கு. இப்போ இந்த மிக்சி ஜாரையும் நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி அலசிக்கிறலாம். மொத்தம் 3 டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. அது மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நம்ம சேர்த்துக்கிட்டு இப்போ வந்து எல்லாம் வந்து உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. அப்படி உப்பு பத்தலைன்னா பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்து போட்டுட்டு எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த சைடு நம்ம இட்லியோ தோசையோ செஞ்சுட்டு இந்த சைடு வந்து சட்னியை தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாயிட்ட பின்னாடி காஞ்சிட்ட பின்னாடி ஒரு 1/2 ஸ்பூன் வந்து கடுகுளுந்தம் பருப்பையும் சேர்த்து நல்லா பொரியட்டும். கடுகுளுந்தம் பருப்பு பொரிஞ்சிட்ட பின்னாடி ஒரு கொத்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அதோட 1/4 டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூளையும் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு வரமிளகாவையும் பிச்சு கிள்ளி போட்டுக்கிட்டேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா இது பண்ணிட்ட பின்னாடி வதக்கிட்ட பின்னாடி இப்போ இந்த சட்னியோட சேர்த்துக்கலாங்க. நம்மளோட அருமையான டேஸ்டியான chutney recipe ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது மாதிரி ஒரு வாட்டி அது சட்னி நம்மளோட சுவையான chutney recipe ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சினா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க.